திருவாரூர் அருகே உள்ள புத்தாற்றில் அடையாளம் தெரியாத 4 இளைஞர்கள் மூழ்கி பலியாகி இருக்கின்றனர். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? இந்த 4 பேரோட அடையாளம் கண்டறிய என்ன பணிகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது? களச்சூழல் என்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட கீழ்க்குடி பகுதியில் புத்தாறு உள்ளது. இந்த புத்தாற்றில் தற்போது மழையின் காரணமாக நீர்வரத்து என்பது அதிக அளவில் வந்து வருகிறது. இந்த நிலையில் ஆற்றங்கரையில் கார் நிறுத்தப்பட்டிருந்தது. 4 இளைஞர்கள் ஆற்றில் குளித்துள்ளனர். திடீரென 4 பேரும் தண்ணீரில் தத்தளித்துள்ளனர். உடனடியாக அப்பகுதியில் உள்ள இளைஞர்கள் காப்பாற்ற முயன்றுள்ளனர். அப்போது 4 இளைஞர்கள் நீரில் மூழ்கி உள்ளனர். உடனடியாக அப்பகுதி இளைஞர்கள் ஆற்றில் நீரில் மூழ்கி இறந்த 2 பேரின் உடலை மீட்டனர். மேலும் நன்னிலம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு மீதமுள்ள 2 உடல்களையும் மீட்கப்பட்டு நன்னிலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்த இந்த 4 இளைஞர்கள் யார் என்று நன்னிலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆற்றில் குளிக்கும் பொழுது 4 இளைஞர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி மணிகண்டன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.